அடே என்னடா இப்படி போய்கிட்டே இருக்க? மணி எட்டரையாச்சு, என்னடா சாப்பாடு செய்யலாம் என்ன எங்க ஆளே காணோம்.
அவ ஏதோ எழுதிக்கிட்டு இருக்காம்மா. மணி இப்போ தானே எட்டரை ஆகுது. எப்போ ஒம்பது மணிக்கு தானே சாப்பிடுவா. நாடகம்லாம் பார்த்துட்டு தோசை தானே வந்து ஊற்றி தருவாயிரு.
இதுக்கு தான்டா நான் படிக்க வைக்க வேணாம்னு சொன்னேன். எப்போ பார்த்தாலும் எழுதுறேன் படிக்கணும்னு வீட்டில் ஒரு வேலை பார்க்கறது இல்லை.
இப்போ என்னம்மா பிரச்சனை? தோசை தானேம்மா வந்து ஊற்றி தருவா, இரு வந்து ஊற்ற சொல்கிறேன்.
எனக்கு இன்னைக்கு தோசை சாப்பிட மூடுறான் இல்லை, எனக்கு பிரியாணி வேணும்.
என்னம்மா இப்போ சொன்னால் சிக்கன்லாம் நான் எங்கேம்மா போய் வாங்குவேன்?
இந்த ஏத்த கடையில் கேட்டால் உடனே தந்துருவாங்க. எனக்கு பிரியாணி சாப்பிடணும் போல இருக்கு, அவ செஞ்சு தருவாளா மாட்டாளா அதை மட்டும் சொல்லு நீ.
ஆனால் நீ வேணும்னே பண்ணுறம்மா. இருமா அவள்கிட்ட போய் கேட்டு வரேன்.
ஆமாம், கேட்டுட்டு வேற வருவீங்க. செஞ்சு கொடுக்கணும்னு சொன்னால் செஞ்சு தருவேன், இல்லைன்னா தோசை தான் ஊற்றி தருவியே. நான் இஷ்டப்பட்டு சாப்பிட முடியாது.
ஐயோ அம்மா ஆரம்பிக்காதம்மா, நான் செஞ்சே தர சொல்கிறேன்.
என்னங்க ரெண்டு பேரும் சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கியே, என்னாச்சு? தோசை ஊற்றவா? என்ன தே தோசை ஊற்றவா? மாமா இங்கே காணோம்.
அம்மாவுக்கு இன்னைக்கு பிரியாணி சாப்பிடணும் போல இருக்கான். நீ பிரியாணி செஞ்சு தரணுமா, தோசை எல்லாம் உங்களுக்கு வேணாமா?
என்ன தோ பிரியாணி வேணா முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல. இப்போ இப்போ எப்போ செஞ்சு நான் இது பண்ணுறது?
எனக்கு தோணும் போதாம நான் சொல்ல முடியும். உங்கள் அவசரத்துக்காக நான் அஞ்சு மணிக்கே சொல்ல முடியுமா? இஷ்டம்னா செஞ்சு கொடுங்க, இல்லைன்னா எனக்கு சாப்பாடே வேணாம்.
சரி, நீங்கள் போய் சிக்கன் வாங்கிட்டு வரீங்களா? செய்யவாங்க.
அட அம்மா வேணும்னே சொல்கிறாங்க ராஜி, அவங்கள பற்றி உனக்கு தெரியாதா? நீ எப்போ பார்த்தாலும் எழுதிக்கிட்டே படிச்சுக்கிட்டே இருக்கியா, அதனால அப்படி சொல்கிறாங்க உன்னை கடுப்பேற்றுறதுக்காக. வீடு அவங்க அப்பா வந்தால் சமாதானப்படுத்திடுவா, ரெண்டு தோசை சாப்பிட்டு படுத்துருவா, நாளைக்கு பிரியாணி செய்யலாம்.
அது வேறு இருக்கோங்க. அப்போனா ஒரு ஐடியா பண்ணலாமா? அத்தை இப்போ இந்த பக்கம் வராங்க பாருங்க, நான் சொல்கிற மாதிரியே செய்யுங்க.
ஏ ராஜி என்ன பண்ண போற?
அதெல்லாம் ஒரு சின்ன ட்ரீட்மெண்ட்டுங்க, வாங்கங்க உட்காருங்க.
நம்ம பிரியாணி கேட்டோம், அதை செய்வோம்னு இல்லை, என்னமோ சாப்பிட்டு போறாங்க, சாப்பிட்றா சாப்பிட்றாங்க, இல்லாட்டினா கிடக்குறாங்க. ஓட ஃபோன் நோண்டிட்டு இருக்காங்க பார்த்தியா?
என்னங்க இங்கே பாருங்க, பாத்தியலாங்க இப்படிலாம் நடக்குதாங்க. இது தெரியாமல் நம்ம அத்தை பிரியாணி வேற கேட்குறாங்களே.
என்னடா அது நம்மளை பற்றி பேசுகிறாங்க?
என்னடி சொல்கிற? அப்படியா? இது நெசமாவா?
அப்புறம் உண்மை இல்லையாம இப்படி போகிறாங்க? உண்மையாதாங்க, நேற்று தான் நாங்கள்
என்னடி பிரியாணி சாப்பிட்டா அடைச்சிக்கிட்டு செத்து போயிட்டாங்க, நம்பவே முடியலையே. நம்மளாம் தான் பிரியாணி சாப்பிட்றோம்.
நம்ம மத்தியானம் சாப்பிட்டுட்டு நல்லா தண்ணி குடிச்சிட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு நைட்டு தூங்கிடுறோம். உங்க நைட்டு ஒம்பது மணிக்கு சாப்பிட்டோன்னே படுத்தாங்கன்னா அடைச்சிக்கிட்டு மாரடைப்பு வந்து செத்து போயிட்டாங்க. அதுவும் நம்ம அத்தை வயசுதான், உங்கள் அம்மா வயசுதான் பார்த்தீங்களா?
அட ஆமாம், இது தெரியாமல் எங்கள் அம்மா பிரியாணி வேற கேட்குது. சரி இரு, எங்கள் அம்மா பிரியாணி இல்லைன்னா சாப்பிடாது. நான் போய் அரை கிலோ வாங்கிட்டு வருவா, ஒரு கிலோ வாங்கிட்டு வருவா.
ஒரு கிலோ வாங்கிட்டு வாங்க, அத்தை நல்லா சாப்பிடுவாங்க.
ஐயோ இவ என்ன ஒரு கிலோ வாங்கிட்டு வச்சதா? அப்படியே தின்னுட்டு அடைச்சிட்டு சாப்பிட்டு பார்த்துட்டாலோ. உசுறுதே முக்கியம். பிரியாணி உசுறு இருந்தால் எப்போ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். ஏம்மா ராஜி, பிரியாணி வேணாம், இனி எனக்கு என்ன அழைச்ச தோசையை சுற்று. பிரியாணி நாளைக்கு வேணால் மத்தியானம் கூட செஞ்சு சாப்பிட்டுக்கலாம், இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை செஞ்சுக்கலாம்.
இல்லைங்க அத்தை, பரவாயில்ல அத்தை, நான் செஞ்சு தரேன், எனக்கு ஒன்றும் கஷ்டம் இல்லை. எவ்வளோ நேரம் ஆகப்போகுது? இந்தா சிக்கன் வாங்க தான் கிளம்பிட்டாங்க. இந்த காசு எடுத்து கொடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆமாம்மா, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா. இந்த அண்ணன் சீக்கிரமே ரெடி பண்ணி தந்துருவான்னு சொன்னீங்க பிரியாணி. நான் வெங்காயம் தக்காளிலாம் நறுக்கி கொடுத்துறேன், அவள் செஞ்சு தருவா, நீ சாப்பிடலாம் இரு.
ஐயோ வேணாண்டா, நான் சாப்பிடும் போல தான் இருந்துச்சு. இப்போ வேணான்னு வந்து லேட்டாகவும் ஆயிடுச்சு. ஒரு மாதிரி நெஞ்ச கறிக்கிற மாதிரி இருக்குது, பசியும் எடுக்கல. சும்மா ரெண்டு தோசை இருந்தால் போதும். தோசையே ஊற்ற சொல்ல எப்போதும் போல.
என்னங்க தே, நிச்சயமாக தான் சொல்கிறீங்களா? அப்புறம் வந்து மறுபடியும் பிரியாணி தான் வேணும்னு கேட்கக்கூடாது, தோசை தான் ஊற்றி வைப்போம்.
இல்லைம்மா பரவாயில்லம்மா, நீ தோசையே ஊற்று, ஊற்றிட்டு கூப்பிடு, நான் வாரேன்.
எப்படி ராஜி, அம்மா அடம் முடிச்சா அதை சாப்பிட்டே தீருவாங்க, மாத்திட்டியே பரவாயில்லையே.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வீக்னஸ் இருக்குங்க. ஒவ்வொருத்தருக்கும் உசுரை பற்றி பயமே இருக்காது, எல்லாத்தையும் சாப்பிடுவாங்க. ஒவ்வொருத்தர் அப்படி இல்லை, பயந்து பயந்து எல்லாத்தையும் சாப்பிடுவாங்க. அப்படி தான் சண்டை போடாமல் இப்படி தான் நான் சுக்கா எல்லாத்தையும் பண்ணணும். எல்லாத்தையும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்க முடியுமா?
அதுவும் கரெக்டு தான் ராஜி, இதையே மெயின்டைன் பண்ணு, உனக்கு நல்லா யூஸ் ஆகும்.
சரிங்க, சத்த டிவி பார்த்துக்கிட்டு இருங்க, நான் போய் தோசை ஊற்றிட்டு கூப்பிட்றேன் உங்களை.